Hello friends, welcome back to Tasty Food with Vidya channel. இன்றைக்கி நம்ம சேனலில் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் இனிப்பு மற்றும் கார பிடி கொழுக்கட்டை ரொம்ப சிம்பிளாக ரொம்ப டேஸ்டியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு ரொம்ப நேரம் டைம் எடுத்துக்காது, சட்டுன்னு ரெடி பண்ணிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம channel tasty food with Vidya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க கொழுக்கட்டை பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேனில் 2 டம்ளர் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்திக்கோங்க. கடையில் வாங்கின பச்சரிசி மாவாக இருந்தாலும் சரி, வீட்டில் வாங்கின பச்சரிசி மாவாக இருந்தாலும் சரி, வறுத்துட்டு செய்யும் போது கொழுக்கட்டை ரொம்ப நேரம் சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி வறுக்கும் போது ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. சீக்கிரமாக வறுக்கணுங்கிறதுக்காக ஹை ஃப்ளேமில் வச்சு வறுத்தோம்னா மாவு கலர் சேஞ்ச் ஆகிடும், கொழுக்கட்டை வெள்ளை கலரில் கிடைக்காது. மாவை நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி கோலம் மாதிரி போட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக பர்ஃபெக்டாக விழும். இது கரெக்டான பதம். மாவு வறுக்கும் போது நம்ம 2 கப் மாவு சேர்த்தோம்ல, அதில் 1 கப் மாவுல நம்ம இனிப்பு பிடி கொழுக்கட்டை பண்ண போகிறோம். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பேனில் எந்த கப்பில் அரிசி மாவு எடுத்துக்கிட்டீங்களோ அதே கப்பில் 3/4 கப்பு அளவு வெல்லம், 2 கப் அளவு தண்ணி சேர்த்திக்கோங்க. நீங்கள் எடுத்துக்கிறது சுத்தமான வெல்லமாக இருந்தால் டேரெக்டாக சேர்த்திக்கோங்க. அப்படி இல்லைன்னா வெல்லத்தை கரைச்சிட்டு வடிகட்டிட்டு சேர்த்திக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக உப்பு, அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்திக்கோங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா இது ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பேனில் 1 டீஸ்பூன் நெய் சேர்த்திக்கோங்க. நெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் வெள்ளை எள் சேர்த்திக்கோங்க. வெள்ளை எள்ளுக்கு பதிலாக கருப்பு எள் கூட சேர்த்திக்கலாம். எள் லைட்டாக பொரிய ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காயை தின் ஸ்லைஸாக கட் பண்ணிட்டு சேர்த்திக்கோங்க. தேங்காயோட கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. தேங்காயோட கலர் சேஞ்ச் ஆகி எள் வெடிக்க ஸ்டார்ட் ஆனதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தேங்காயை நெய்லேயே வறுத்துட்டு செய்யும் போது எவ்வளோ நேரம் ஆனாலும் கொழுக்கட்டையில் இருக்கிற தேங்காய் கெடாமல் அப்படியே இருக்கும். இது ஒரு சைடாக இருக்கட்டும். அடுத்ததான் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற வெள்ளை கரைசல் நம்ம வறுத்து வச்சிருக்கிற எள்ளும் தேங்காயும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வெள்ளை கரைசல் கொதிக்க ஆரம்பித்ததும் நம்ம வறுத்து வச்சிருக்கிற மாவு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணும்போது ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா கையை லைட்டாக ஈரம் பண்ணி தொட்டு பார்த்தோம்னா கையில் மாவு ஒட்டக்கூடாது. இது கரெக்டான பதம். அடுத்தது கார கொழுக்கட்டைக்கு ரெடி பண்ணிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பேனில் 1 டீஸ்பூன் நெய், கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்திக்கோங்க. நீங்கள் நெய்க்கு பதிலாக ஃபுல்லாக எண்ணெய் கூட சேர்த்திக்கலாம். எண்ணெயும் நெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா 1 டீஸ்பூன் உளுந்து, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு ரெண்டையும் சேர்த்து பொன்னிறம் ஆற அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. உளுந்தும் கடலைப்பருப்பும் பொரிஞ்சு பொன்னிறம் ஆனதுக்கு அப்புறமா 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்திக்கோங்க. கூடவே காரத்துக்கு 2 பச்சை மிளகாயை தின் ஸ்லைஸாக கட் பண்ணிட்டு சேர்த்துட்டு கொஞ்சமாக கறிவேப்பிலை, கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் கொத்தமல்லியை நல்லா தின் ஸ்லைஸாக கட் பண்ணிட்டு சேர்த்திக்கோங்க. அரை டீஸ்பூன் உப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காயை தின் ஸ்லைஸாக கட் பண்ணிட்டு சேர்த்திக்கோங்க. அப்படி இல்லைன்னா துருவிட்டு சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு தேங்காயோட கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நாம் அரிசி மாவு வறுக்கும் போது 2 கப்பு மாவு சேர்த்தோம் இல்லையா, அதில் 1 கப் மாவை இனிப்பு பிடி கொழுக்கட்டைக்கு நம்ம மாவை பிசைஞ்சு வச்சாச்சு. மீதி இருக்கிற 1 கப் மாவை நம்ம இப்போ சேர்த்திக்கலாம். 1 கப் மாவுக்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு தண்ணி லைட்டாக கொதிக்க ஆரம்பிச்சதும் மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
மாவை இந்த அளவுக்கு கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா கையை லைட்டாக ஈரம் பண்ணிட்டு தொட்டு பார்த்தோம்னா கையில் மாவு ஒட்டாமல் இருக்கும். இது கரெக்டான பதம். இப்போ இதை ஆற வச்சு எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக இனிப்பு பிடி கொழுக்கட்டை பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு இட்லி பாத்திரத்தில் வாழை இலை இல்லைன்னா இட்லி பாத்திரத்தில் இந்த மாதிரி எண்ணெய் தேய்ச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இனிப்பு பிடி கொழுக்கட்டை பண்ணிடலாம். கையில் மாவு ஒட்டாமல் இருக்கிறதுக்காக நெய் இல்லைன்னா எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சமாக மாவு எடுத்து கையில் லைட்டாக உருட்டிட்டு இந்த மாதிரி பிடிச்சு விட்டிங்கன்னா பிடி கொழுக்கட்டை ரெடி ஆகிடும். இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லா மாவுலையும் பிடி கொழுக்கட்டை செஞ்சு கீழே இருக்க இட்லி தட்டில் வச்சுக்கலாம். இனிப்பு பிடி கொழுக்கட்டையும் கார பிடி கொழுக்கட்டையும் ஒரே தட்டில் வச்சு வேக வைக்காதீங்க. ரெண்டையும் தனித்தனியாக வச்சு வேக வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி மீதி இருக்கிற எல்லா மாவையும் பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். கார கொழுக்கட்டைக்கு ரெடி பண்ணி வச்சிருக்கிற மாவு நல்லா ஆறிடுச்சு. இதை கையிலேயே நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிட்டு கையில் நல்லெண்ணெய் அப்ளை பண்ணி இனிப்பு பிடி கொழுக்கட்டை பண்ண மாதிரியே கார கொழுக்கட்டையும் கொஞ்சமாக மாவு எடுத்து கையில் பிடிச்சி விட்டுட்டு பிடிச்சி எடுத்து வச்சோன்னா கார பிடி கொழுக்கட்டையும் ரெடி ஆகிடும். இப்போ ரெண்டு கொழுக்கட்டையும் பிடிச்சி வச்சாச்சு. இப்போ ஒரு இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி வச்சு தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா கீழே இனிப்பு கொழுக்கட்டையும் மேலே கார கொழுக்கட்டையும் வச்சு வேக வச்சுக்கலாம். ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சு 10 நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கோங்க. 10 நிமிஷத்துக்கு அதிகமாக வேக வச்சிங்கன்னா கொழுக்கட்டையில் நீர் கோத்த மாதிரி ஆகிடும். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் கொழுக்கட்டை நல்லா வெந்ததுக்கு அப்புறமா மூடி ஓப்பன் பண்ணிட்டு தட்டோடு எடுத்து வெளியில் ஒரு 10 நிமிஷம் வச்சிருங்க. கொழுக்கட்டை நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா கையில் எடுங்க. உடனே எடுத்தோன்னா கொழுக்கட்டை சாஃப்டாக இருக்கும், உடஞ்சிரும். ஃபைனலாக இனிப்பு மற்றும் காரப்பிடி கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோவில் நான் 2 வகையான கொழுக்கட்டை செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு உங்களுக்கு எந்த கொழுக்கட்டை பண்ண விருப்பமோ அந்த கொழுக்கட்டையை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கு நான் பண்ண இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Tasty Food with Vidya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Bye bye.